அடி அடி அடி. அங்கே ஒரு பூனை இருந்தது, என்ன பண்ண? வெள்ளை பூனை என்ன பண்ண? என்ன பண்ண? ஆ, குட்டி பூனை இருந்தது அங்கே, என்ன பண்ண? அதை சண்டை போட்டியா அது கூட? ம், நீ சண்டை போட்டியா? அது சண்டை போடுதாம்மா? நீ நல்ல பொண்ணு தானே? ஆ, நீ நல்ல பொண்ணு தான், எனக்கு தெரியும். ஐயோ வருஷம் வந்து. ஆ, அது என்ன பண்ணுச்சு உன்னை? ஆ, உன்னை என்ன பண்ணுச்சு அது? சண்டை கூப்பிட்டுச்சா? ம், சண்டை கூப்பிட்டுச்சாம்மா? வாயாடி செல்லம். ஆ, என்ன பண்ணா? நீ வணக்கம் சொன்னியா அவளுக்கு? ஆ? சரி சரி, என்னாச்சு? ஆ, சண்டை போட்டாளா அவ? பொண்ணா பையனா அது தெரியலையா? உனக்கு தான் தெரியுமே. கேர்ளா பாய் அது? கேர்ளா? அச்சோ, பாப்பா கூட சண்டை போட்டுதா? ஏய், நீ எங்கே போற அவகிட்ட? ஆ, உதச்சிருவா. ரவுடி ரவுடி. ஏன் ஏன் உரசுற? என்ன வேணும்? என்ன வேணுமா? ஒன்று ஒன்றுமா? ஒன்று ஒன்றுமா? ஒசணுமா? சொரியணுமா? சரி, நீ குட் கேர்ளா? கருப்பன் ஏன் வரவே இல்லை இன்னும்? எப்போ வருவான் கருப்பன்? ம், கருப்பன் எப்போ வருவான்? மூஞ்செல்லாம் அரிக்குதா? சொரியணுமா? ம், சரி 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 சரிடி. ம், அவன் ஏன் அங்கே போய் உட்காந்துருக்கான்? ம், அவன் ஏன் அங்கே போய் உட்காந்துக்கிட்டான்? ஒளிஞ்சிக்கிறான் போய் உன்னை பார்த்துட்டு. ஐடி, என்னாச்சு? என்னாச்சுமா? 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 ஒன்றுமா? ஏய், அவனையே அடிக்கிற? சரி சரி, நீ தான் பாப்பா, நீ தான் நீ தான் நீ தான் செல்ல பாப்பா, செல்ல பாப்பா. சரி சரி சரி, அச்சல யாரும் வேணாம், நீ தான் வேணும். நீ தான் குட் கேர்ள், நீ தான் நல்ல பாப்பா. ம் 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 ம். டாம் அடிக்கக்கூடாது. அரிக்குதா? அவங்ககிட்ட போகாதே. ஓடிட்டான். ஆ ஆ, அந்த பயம் இருக்கட்டும். மேடம் மேடம் வராங்க, பயம் இல்லாமல். சரிப்பா சரிப்பா. அரிக்குதாம்மா? இங்கே அரிக்குதாம்மா? சரி சரி சரிடி.